ஆகட்டும். பாவம் செய்தியா இன்னும் பாவம் செய். பாவத்தின் சம்பளம் மரணம், வேற எதுவுமே கிடையாது. பாவம் என்னதாங்க கொண்டு வரும்? நோயையும், சங்கீதத்துல கேட்டபடி நோயை தான், வியாதிய, மரணத்தை கொண்டுட்டு வரும். எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு சொப்பனம் கொடுத்தார். சொப்பனம் கொடுத்தவனைய ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு பையன், அந்த பையன்கிட்ட போய் சொல்றேன், தம்பி உனக்கு மரணம் வரப்போகுதுடா, ஆண்டவர் கிட்ட சொல்றாரு, காட்டுறாரு. அந்த கனவை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இவனுக்கு மரணம் தான் அப்படின்ட்டு. ஆனா இவனை மரணிக்கிறதுக்காக ஆண்டவர் எனக்கு சொப்பனத்தை காட்டல, அவனை ஜீவனோடு காக்கும்படியா தானே ஆண்டவர் சொப்பனத்தை காட்டியிருக்கிறாரு. அங்க நான் போய் அவனை அடுத்த நாளே பார்த்து, தம்பி நீ இயேசுவை இதுவரை கேட்டுக்கொள்ளல, எனக்கு ஆண்டவர் வந்து கனவுல வந்து இப்படி காட்டினாரா, நீ தயவு செய்து சர்ச்சைக்கு வாடா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பையன் அலட்சியமா வர வரேன்னு சொல்லிட்டு அலட்சியமா விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கல, பார்த்தனா என்னன்னு எனக்கு தெரியல. 5 மாசமா ஆயிடுச்சு. உன்னை ஏசப்பா நேசிக்கிறாரான்னு சொல்லிட்டேன். எவ்வளவோ உனக்கு சுவிசேஷத்தை எடுத்து அன்ப ஆண்டவர் இப்படி எல்லாம் காட்டுறாரா, உனக்கு பெரிய பாதிப்பு வருதுடா, மரணிக்கிற மாதிரி ஒரு காரியம் நடக்குது, ஆக்சிடென்ட் ஆகி தான் இருக்கிற மாதிரி, அதனால தயவு செய்து போகாதடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா அவன் என் வார்த்தைய கேட்டானா அலட்சியம் பண்ணானா என்னன்னு எனக்கு தெரியாது. 5 மாசம் தான் ஆச்சு. ஒரு வாலிப பையன் அதே மாதிரி ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். அவனை போய் நான் பார்த்தேன், அடக்கம் பண்ணும்போது மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு, விட்டுட்டு வந்துட்டேன். ரெண்டாவது ஒரு சொப்பனம் காட்டுறாரு. அதுல இன்னொரு ஐயா, ஒரு 55 வயசு உள்ளவர், அவருக்கு 55 வயசு கிட்ட இருக்கும், பேர பிள்ளை எல்லாம் எடுத்துட்டார். ஆனா அவருக்கு ஏதோ மரணிக்கிற மாதிரி ஏதோ ஒரு நோய் வருது அப்படின்னு காட்டார். அடுத்த நாளே அதே இடத்துல அந்த பையனுக்கு எங்க நின்று சொன்னனோ அதே இடத்துல நான் அவரை சந்திக்கிறேன். அதே இடத்துல நான் வந்து பாக்குறேன். அவர்கிட்டயும் சொல்றேன், அவர் குடும்பத்தார்கள்ட்டையும் சொல்றேன், தயவு செய்து வந்துருங்கம்மா, இவருக்கு மரணம் ஏதோ நேர்ற மாதிரி ஒரு காரியம் வருது. அவரை வச்சுக்கிட்டே சொல்றேன். அவங்களும் ஆண்டவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளாதவங்க, சபைக்கு வாங்க, தயவு செய்து ஏசப்பா வேண்டுங்க, ஒரு மரணம் வருதுன்னு காட்டுறாருன்னா அதுல இருந்து காப்பாத்ததான் காட்டுறாரு, தயவு செய்து வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதே மாதிரி 2 மாசம்தான் நான் சொல்லும் போது அவர் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தார், நல்ல தெம்பா திடகாத்திரமா இருந்தார். ஆனா 2 மாசத்துல அவருக்கு கேன்சர் ஒரு நோய் கன்னத்துல வந்தது. அது அப்படியே அரிச்சுக்கிட்டே தன்னுடைய தலையில ஏறுனுச்சு. அந்த நோய் உள்ள இது விளையாடி ஓட்டை போட்டு அப்படியே புழுக்களா விழுந்ததெல்லாம் பார்த்தேன். அப்பவும் போய் சொல்றேன், அந்த காலகட்டத்திலையும் சொல்றேன், தயவு செய்து இப்பயாவது இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் வீட்டுக்குள்ள இருந்து அவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க அவங்க வீட்டுல, அத்தனை பேர் மத்தியில என்னை திட்டுறாரு, பாப்பா நீ சபைக்கு தான் வருவ, அப்படின்னு. அப்ப ஆண்டவர் வந்து நான் சொல்றத அது ஆண்டவர் வார்த்தையா இல்லைன்னா அது பலிக்க போறது இல்ல, அது நடக்க போறது இல்ல. அது ஆண்டவருடைய திட்டமும் தீர்மானமும் அவங்கள குடும்பத்தை காப்பாத்தணும், அவங்கள ரட்சிக்கணும், அவங்கள விடுவிக்கணும், அவங்க நரகத்துக்கு நேரா போகாதபடிக்கு காத்து அவங்கள அந்த நெருக்கமான வாசல் வழியா ஜீவனுக்கு போகிற வாசல்ல பிரவேசிக்க செய்யணும். அதுக்குதான் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதை போய் அநேக பேரை காக்கும்படி நம்மளை அனுப்பி விடுகிறார். ஆனா அவங்க அதை கேட்கறது இல்லை. அவங்க கேட்காதனால அவர் இறந்துறாரு, அவரு நரகத்துக்கு நேரா பிரவேசிக்கிறார். இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியல. யாருக்கு? அதுக்குரியவர்களுக்கு. ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிய முடியல. ஆனா ஆண்டவரை அறிந்த ஜனத்துக்கு 100% கீழ்ப்படியணும். அந்த கீழ்ப்படிஞ்சீங்கன்னா நீங்களும் நானும் அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் வழியா பிரவேசிப்போம். இல்லையா?